மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க இவனுங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி விஜய் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடாதீங்க அப்படின்னு அவரே சொன்னதுக்கு பிறகும் அவருடைய சிஷ்ய பிள்ளைங்க, அவருடைய பிள்ளைங்கோ சில வேலைகளை பண்ணியிருக்காங்க. அந்த சில்லற வேலைகளை கொஞ்சம் பாருங்கள். ஃபுல் வீடியோ போட முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் அப்படின்னு ஒன்று போட்டு விட்ருவேன் அந்த யூடியூப் பரதேசி. அதனால் மிஸ்டர் யூடியூபருடைய அந்த பாலிசிக்கு இணங்க விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். என்னென்னா, இவருடைய பிறந்த நாளில் வீர தீர சாகசம், இந்த கில்லி படத்தில் நம்மளால் இப்படி ஓட உடைப்பார்ல அர்ஜுனர் வில்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிக்க பண்ணுற அப்படின்றது மாதிரிக்க அவர் சின்ன பையனை கூட்டு வந்து ஓட உடைக்க விட்றாங்க கராத்தேல. நல்லா தான் இருக்கும் விஷயம். ஆனால் அந்த கூடவே இருக்கிற அந்த அணில் குஞ்சு அது என்ன பண்ணிச்சு தெரியுமில்ல, அந்த பையன் கையில் பெட்ரோலை ஊற்றி பற்ற வச்சு உடைக்க சொல்லுது. அந்த பையன் உடச்சிட்டாப்புல, பெட்ரோலு நின்றுமா, உடனே தீ பிடிக்குது. இதை தீயை அணைக்கிறோம்னு கையில் வச்சிருக்கிற பெட்ரோலை ஊற்றுது இந்த அணில் குஞ்சு. இம்புடுதே அணில் குஞ்சுகளுக்கான அறிவு. இவங்கெல்லாம் ஒரு அரசியல் கட்சிக்கு தொண்டர்களாக இருந்து கட்சியை வழிநடத்தி கடவுள் தான்டா தமிழ்நாட்டை காப்பாற்றணுன்ற மாதிரி இருக்குது. ஒரு படத்தில் வடிவேல் காமெடியில் அந்த கேனில் இருக்க தண்ணி எடுத்து ஊற்றுறான்னு சொன்னால் மண்ணெண்ணெயை தூக்கி ஊற்றி அந்த டீ கடையை கொளுத்தி விடுவார்ல, அந்த மாதிரி இருக்குது இந்த அணில் குஞ்சுகள் பண்ண வேலை. ஏன்டா அந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிறேன்னு கேட்டேன்னா, இணையதளங்களில் இந்த மாதிரி முட்டா பீஸுகள் மாதிரி விஷயங்களை பண்ணுறவங்களுக்கு இந்த பேரை தான் வைக்கிறாங்க. அதுவும் விஜய் ரசிகர்கள்லாம் ஸ்ட்ராங்காக அந்த பேரை வைக்கிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலையை பண்ணிக்காம பாருங்க. ஏன்னா தீ எரியுது, அதில் கொண்டு மறுபடியும் பெட்ரோல் ஊற்றுறான் பாரு இல்லையா. இதில் நம்ம நியூஸ் சேனல்காரங்க எப்படா சிக்குவா விஜய் ரசிகர்கள் காத்திருந்துருப்பாங்க போல். அதில் போடுற நம்ம அந்த நியூஸ் கார்டு சைடில் போடுறேன் பார்த்து விடுங்க. விஜய் பிறந்த நாளில் சட்டவிரோத பெட்ரோலை பயன்படுத்தி கொண்டாட்டம். அது என்னடா சட்டவிரோத பெட்ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோலில் வந்து பாட்டிலில் வாங்குறது தடை போட்டிருக்காங்க. வாட்டர் கேனில் அந்த மாதிரி வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் சொல்லியிருக்குது. ஏன்னா இதை வாங்கிட்டு எவனாச்சும் இன்சிடெண்ட்டை பண்ணி விட்டு போயிடுறேன், ஒரே ஹிம்சையாக போச்சுடா உங்களாலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கக்கூடாது, வண்டியில் பெட்ரோல் நிரப்பிக்கிங்க அப்படின்னு சொல்லுது. அதை வந்து நீங்கள் பாட்டிலில் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, வாங்கிட்டு வந்து சட்டவிரோதம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒரு சின்ன பையனை பெட்ரோல் ஊற்றி கொலை பண்ண பார்த்துருக்குது இந்த அணில் குஞ்சு. நியாயமாக இந்த அணில் குஞ்சு மேலே அட்டம் டு மர்டர் கேஸ் போடணும். போடணுமா இல்லையாங்க? போடணுங்க. தலைவர் பிறந்த நாள்லாம் என்னத்தை நீ பண்ணு, பச்சை குழந்தை மேலே பெட்ரோல் ஊற்றி குளத்தை பார்த்துருக்க பரதேசி அப்படின்னு சொல்லிட்டு கேஸை போடணுமா இல்லையா? போடலை. இந்த சின்ன பையனை எல்லாம் கூப்பிட்டு வந்து மனசை தேத்தி ரெடி பண்ணி எனக்கு ஒன்றும் ஆகலை, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு பேட்டியை கொடுப்பான்னு சொல்லிட்டு உயிரை கையில் பிடிச்சி பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன இளவிடா இது? இவங்களாம் அரசியலுக்கு வந்தால் என்ன வராட்டி என்ன அப்படின்றது போல் இருக்குது. இவங்க பண்ணுற இந்த விஷயங்கள்லாம் தலைவர் தளபதிக்கு தெரியாமல் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கட்டாயம் தெரியும். என் பிறந்தநாளை கொண்டாடாதீங்க அப்படின்னு தலைவர் பெருமக்கள் சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா, தயவு செஞ்சு கொண்டாடுங்க, எனக்கு பிறந்தநாள் வந்துருச்சு மறந்துடாதீங்கன்னு அர்த்தம்.
ஆனால் எல்லா பகுதிகளையும் பாருங்கங்க, இணையதளங்களில் ஒரு ஃபோட்டோஸ் பரவுது. என்ன, ஊனமுற்றோருக்கு இவர் வந்து அது கொடுத்தாரு, இது கொடுத்தாரு, பள்ளி குழந்தைகள் இது கொடுத்தாரு. ஏன் இதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்ததே இல்லையா? இதுக்கு முன்னாடி கொடுக்கணும்னு தோணுதே இல்லையா? ஏன் பிறந்த நாள் அன்றைக்கி மட்டும் கரெக்டாக வருது? உங்கள் கட்சி கொடியோட கட்சி சின்னத்தோடு அப்படியே வருது ஏன்? எல்லாமே அரசியல். ஏழைப்பட்டவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்றத போட்டு காட்டிக்கிறது. ஏழைப்பட்டவங்களுக்கு நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம். மக்கள் அதை உங்கள்கிட்ட தேடி வந்து கேட்கல. நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்தீங்களா, ஒரு காரு ட்ராவல் பண்ணி வந்து ஒரு காரு, அந்த காரில் உள்ளே உட்காந்துக்கிட்டே வெளியே வராமல் உட்காந்துருந்தீங்க இல்லையா? உங்கள் ரசிகர்கள் உங்களை தொட்டு பார்க்கணும், உங்களை பக்கத்தில் வச்சு ஃபோட்டோ எடுத்து பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கு ஒரு ஃபோட்டோவுக்கு வாய்ப்பு கொடுங்க. அதுவே நீங்கள் பண்ண நினைக்கிற மிகப்பெரிய அரசியல். அதுக்கு கூட வாய்ப்பு கொடுக்கல. வீட்டு வாசலில் பெரிய கேட்டுங்க, வீட்டு வாசலில் பெரிய கேட்டு, அப்படியே எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பெரிய கேட்டை போட்டிருக்காப்புல. வாசலில் நின்று பல பரதேசிகள் என்ன செய்யுது, நான் எங்கள் தலைவருக்கு வாழ்த்து சொல்லியே தீர்வுன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுவும் வீட்டில் இருக்கிற பச்சை குழந்தைகள்லாம் கூட்டு வந்து அங்கே உட்காந்து அழுகாட்சி பண்ணி அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் போடுறாங்க. அவன் தான் துறக்க மாட்டாங்க, கதவுன்னு தெரிஞ்சு போச்சு இல்லை. அரசியலுக்கு வர்றது அவன் சொந்த லாபத்துக்கும் தெரிஞ்சு போச்சு இல்லை. அப்புறம் எதுக்கு வெண்ணைக்கடா அங்கே நிற்கிறீங்கன்னு கேட்டால், எங்கள் தலைவர் முகத்தை பிறந்தநாளுக்கு பார்த்தே ஆகணும். இதே மாதிரி சம்பவம் எங்கே நடக்குதுன்னு தெரியுதா உங்களுக்கு? 12/12 ஒவ்வொரு ஆண்டும் 12வது மாதம் 12வது தேதியில் சில பைத்தியக்கார கூட்டங்கள் என்ன செய்யும், தலைவா வா தமிழ்நாட்டை காக்கவான்னு சொல்லி ரஜினிகாந்த் வீட்டு வாசலில் உட்காந்து கதறும். அதே போல் இவங்க வீட்டு வாசலில் உட்காந்து கதறாங்க. அவர் வர்றேன்னு கடைசி வரைக்கும் வரல. அட்லீஸ்ட் இவராவது லெட்டர் பேடாவது போட்டாப்புல நான் வர்றையா அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம மக்களை பொறுத்தளவுக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பிரச்சனையை எவனாவது தீர்த்த மாட்டானா, எவன் தலையிலையாவது பாரத்தை இறக்கிட்டு நம்ம அப்படி சுகமாக நல்லா வாழ்ந்துடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி இதுக்கு முன்னாடி இவங்கெல்லாம் தேடி கண்டுபிடிச்ச ஒரு ஆள் ரஜினிகாந்த். உங்கள் இம்சை தாங்க முடியல, வரவே மாட்டேன்டா அரசியலுக்கு, இருந்தாலும் ஒதுங்கிட்டாப்புல. இப்போது வா வான்னு இம்சை பண்ணி விஜயை வர வச்சுட்டாங்க அரசியலுக்கு. சரி, வர வச்சு இந்த அரசியல் நல்லபடி நடத்துகிறாங்களா, நடத்த போகிறாங்களா? ஒரு சின்ன விஷயம் தெரியலை. எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பில் கொண்டு பெட்ரோலை வேணால் பைத்தியக்காரன் ஊற்றுவானா, ஊற்றி மறுபடியும் எரிய வைக்கிறான். இந்த மாதிரியான ஆட்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்னடி கட்சி நடத்த போகிறாரு விஜய்னு எனக்கு ஒன்றும் புரியலை. சரி, விஜய் ரசிகர்கள் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாங்கப்பா, அதுக்காக நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல அவர் வர்ற அடுத்து ஒரு படம் நடத்துகிறார் இல்லையா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது இல்லை, இதுக்கப்புறம் படம் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்ல. நான் சொல்லலை, அவரே தானே சொன்னார். அந்த படத்தினுடைய டிக்கெட்டை அரசாங்கம் விதித்த விலையில் விற்கிறாங்களான்னு பார்க்க சொல்லுங்கள். அதையெல்லாம் தாண்டி டிக்கெட் விலையோட பாப்கார்ன் ரேட் அதிகமாக இருக்குது எப்படின்னு கேட்க சொல்லுங்கள். 5 ரூபாய்க்கு மக்காச்சோளம் வாங்குறேன், அதை மிஷினில் போட்டு பொறிக்கிறேன், ஒரு 20 ரூபா வரலாம், 30 ரூபா வரலாம், அது என்ன டிக்கெட் விலையோட பாப்கார்ன் விலை அதிகமாக இருக்குது கேட்க சொல்லுங்கள். எனக்கு வந்து இந்த தேட்டரில் ஓடுற படத்தை விட இந்த பாப்கார்னில் வர லாபம் தான் அதிகமாக இருக்குது, இந்த ஸ்நாக்ஸில் வர லாபம் தான் அதிகமாக இருக்குன்னு தேட்டர் உரிமையாளர்கள்லாம் தைரியமாக பேட்டி கொடுக்குறாங்களே எப்படின்னு கேட்க சொல்லுங்கள். என்னுடைய படத்தை பார்க்க வந்தால் எப்படி 4 இட்லிக்கு மேலே ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா வச்சுருந்தா அது அடுத்தவனுடையதுமா அப்படின்னு கம்யூனிசத்தை திரையில் பேசினா பத்தாது, தரையிலையும் பேசணும். இதுக்கு முன்னாடி பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்போ அரசியல் கட்சி துவங்கியாச்சு, இனிமேல் அது பேசணும்ல. இனிமேலும் பேச மாட்டேன். ஆனால் என்னுடைய ரசிகர்கள்லாம் முட்டாப்பிள்ளா இருப்பாங்க, வந்து ஓட்டு போட்டுருவாங்க நம்புனீங்கன்னா அவர் நம்புவார். ஏன்னா அவர் வந்து பெரிய ரசிகர், பெரிய நடிகர் பண்ண நம்புவார். ஆனால் நம்ம மக்கள் கொஞ்சம் விழிச்சுக்கணும். எவன் எதை சொன்னாலும் கையை காட்டிட்டு இப்படி காட்டினாங்கன்னா உடனே ஓட்டை போட்டு போயிட்டோம்னா முட்டாள்கள். சின்ன அற்ப விஷயம், எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்பில் பெட்ரோலை கொண்டு ஊற்றுனா நல்லா தீப்பத்தி எரியும் கூட தெரியாதவங்க தான் அந்த கட்சியில் இருக்கிற முக்கிய பொறுப்பாளர்களாக இருக்கிறான். இவனுங்கெல்லாம் இருந்து எப்படி இந்த கட்சியை வழிநடத்தி இவங்க கொண்டு வந்து எப்படி உங்களுக்கு நல்ல அரசியல் பண்ணிடுவாங்க? ஒரு பச்சை குழந்தைய கொலை பண்ண பார்த்தாங்க இவங்க. அந்த பையனுக்கு ஏதாவது ஆகி போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யார் பொறுப்பேற்றுக்குவா? நடிகர் விஜய் பொறுப்பேற்றுக்குவாரா? நானாக பண்ண சொன்னேன்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிக்குவார். உண்மைதானே? இந்த விழாவில் ஏதாவது அசம்பதம் நடந்துச்சுன்னா யார் பொறுப்பேற்றுக்குவா? சரி, என் மன கருத்துக்களை சொல்லிட்டேன். அணில் குஞ்சுகளுக்கு அறிவு வர போகிறது இல்லைங்கிறது உலகம் அறிஞ்ச உண்மைதான். அதுக்காக அந்த நடிகர் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்கிறோம் நான் கிடையாது. என்னை பற்றி எங்கேயும் பேசாதீங்க, எங்கேயும் எழுதாதீங்க, ஆனால் நான் 365 நாள் 365 ஃபோட்டோஸ் மட்டும் ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு நினைப்பார் அவர். ஏன்னா எனக்கு விளம்பரமே பிடிக்காதுங்க. ஆனால் நான் பைக் ஓடுறது எனக்கு தெரியாமல் எவனோ ஃபோட்டோ எடுத்து போட்டுறேன். எனக்கு விளம்பரமே பிடிக்காதுங்க. நான் பிரியாணி கிண்டும் போது எவனோ ஃபோட்டோ எடுத்து போட்டுறாங்க. அது அவர் பெரிய நடிகர். ஏன்னா எனக்கு விளம்பரமே பிடிக்காதுங்க. நான் ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்துக்கவே மாட்டேன். ஏன்? ஆடியோ ஃபங்க்ஷனில் நான் கலந்துக்கிட்டால் பேசணும், எதையாச்சும் பேசணும், விமர்சனம் வரும். காசு கொடுத்ததுக்கு படம் நடிக்கிறதுக்கு ஆடியோ ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறதில்ல, அது அவருடைய திங்கிங். பணத்துக்கு தான் நடிப்பேன், அது அவருடைய பேச்சு. ஆனால் அதுக்கு பல ரசிகர்கள். இப்போ பாருங்களேன், கமாண்டில் வந்துட்டு அனில் குஞ்சுன்னு சொன்னதுக்காக கூட விஜய் ரசிகர்கள் கோவப்பட்டிருக்க மாட்டாங்க. ஃபோட்டோ ஷூட்டு தான் போடுறாருன்னு சொன்னதுக்காக அந்த தலைவருடைய ரசிகர்கள் இப்போ கோவச்சிட்டு கமெண்டில் கதவுவாங்க, டேய் உன்னை பார்த்தேன் உன்னை தொலைச்சிருண்டா அப்படின்னு எனக்கு எதிராக 10 வீடியோ கூட போடுவாங்க. ஏன்னு கேளுங்க, இந்த ரெண்டு கூட்டமுமே முட்டாப்பை கூட்டம் தான். அந்த ரெண்டு கூட்டத்தால் தான் தமிழ்நாடு சீரழியுது. அப்படி சொன்னால் எவ்வளோ கோவிச்சுக்கிடுவீங்க. ஆனால் வர்ற தேர்தலில் அது உண்மைன்னு நீங்களே நம்புவீங்க. நடிகர் விஜய் அவர்கள் கூட விழக்கூடிய ஓட்டு எவ்வளோ தூரத்துக்கு முட்டாள்களை தமிழகத்தில் வச்சுருக்குங்கிறத தெரிய போகுது. காத்திருப்போம், என்ன நடக்குங்கிறத புரிஞ்சுக்குவோம். நன்றி.
ஆமாம், அந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப் உங்களோட மொபைலில் இருக்கா? ஒரு ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கணும் அல்லது விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்கள்.